ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிருதத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. சுவாமி சமர்த்த மகாராஜோடைய லீலாமிருதத்தில் போன எபிசோடில் நம்ம மைசூர்லேருந்து வந்த நரசப்பா, அவருக்கு பாஷையே தெரியாது, ஆனால் மனசில் ஒரு ஆசை வச்சுருந்தார். அதோடு வந்தார். ஹிந்தியும் சொல்ல தெரியல, மராத்திலையும் சொல்ல தெரியல, ஆனால் சுவாமிகிட்ட கேட்கணுன்னு வந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். சுவாமி அவரோட மனசை படித்து அவருக்கு அவருக்கு தெரிஞ்ச கன்னட மொழியிலேயே நீ பகவத்கீதையை பாராயணம் செய், உனக்கு உன்னுடைய மன பீஷ்டங்கள்லாம் பூர்த்தி ஆகும்னு சொன்னார்லாம் பார்த்தோம். அதே நரசப்பா என்ன பண்ணுறார், ஒரு ஸ்டேஜில் அவருக்கு பயங்கர கைவலி வந்துடுது. கைவலி வந்து ரொம்ப கஷ்டப்படுறார். அவரும் தாங்கி தாங்கி பார்க்குறார், முடியல. ஒரு வாரம் ஆயிடுச்சு, பயங்கரமாக கைவலி தாங்க முடியலன்னொடனே சுவாமிக்கிட்ட வந்து கையை கையை காமிச்சு கை வலிக்கிறதுங்கிற மாதிரி அவர்கிட்ட காமிக்கும்போது சுவாமி அப்போ தான் ஹுக்கா பிடிச்சிருந்தார். அவர் கையை பிடிச்சி ஹுக்காலேருந்து புகையை அவர் கையில் அப்படி ஊதினவுடனே அப்படியே காற்று வந்து அவரோட கைவலி ஒரு நிமிஷமாக மறைஞ்சு போயிடுது, மாயமாக மறைஞ்சு போயிடுது. ஒரு வாரமாக சஃபர் பண்ண அந்த கைவலி மாயமாக மறைஞ்சு போயிடுது. அப்படி வந்து நரசப்பாக்க சுவாமி அனுகிரகம் பண்ணி அவருக்கு வேணுங்கிற விஷயங்களை எல்லாம் பூர்த்தி பண்ணி கொடுத்து அவரை தன்னுடைய தீவிரமான பக்தையாக பக்தராக மாற்றிக்கின்றார் சுவாமி. அதே மாதிரி சுவாமிக்கிட்ட ஒரு ஊமை பக்தர், ஒரு சேவகர் வந்து சுவாமி கூடவே இருந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பன்னெண்டு வருஷங்கள் சுவாமிக்கு சேவை பண்ணிட்டு இருக்கார். ஊமை, அவருக்கு மனசில் தான் ஊமையாக இருக்கோங்கிற ஒரு வருத்தமோ இல்லை சுவாமிகிட்ட கேட்டு தன்னுடைய இந்த ஊமையாக இருக்கக்கூடிய விஷயத்தை குணப்படுத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமோ இல்லாமல் வெறும் பக்தியோட சுவாமிக்கு சேவை மட்டும் பண்ணிகிட்ருக்கார். சுவாமிகிட்ட கேட்கணுன்னே அவருக்கு தோணலை. யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு குறைக்காக சுவாமிகிட்ட வரும்போது அதை சொல்லி அதுக்கு தீர்வு கேட்டுன்னு இருக்கும்போது இவர் மட்டும் சுவாமியை நன்னா புரிஞ்சுட்டு அவருக்கு சேவை பண்ணினாலே போருங்கிற ஒரு திருப்தியோடு அதை பண்ணிகிட்ருக்கார். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் சுவாமி என்ன பண்ணுறார், அப்போ தான் வெத்தலை பாக்கு போட்டுருக்கார். அந்த வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருக்கும்போது அந்த ஊமையை கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லி அவரோட கையை பிடிக்க சொல்லி தன்னுடைய உச்சிஷ்டம்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் வெத்தலை பாக்கு போட்டிருந்த அந்த எச்சலை அவருக்கு துப்பி ம் சாப்பிடு அப்படின்றார்.
அந்த உச்சிஷ்டத்தை எடுத்து இந்த ஊமையாக இருக்கக்கூடியவர் சாப்பிட ஆரம்பித்த உடனே அவருக்கு பேச்சு வந்துடுறது. இது ஒரு விதமான தீட்சை. இதே மாதிரி சொல்லணும்னாக்க நம்ம சென்னையில் குரோம்பேட்டையில் விபூதி பாபா சமாதி அப்படின்னு ஒன்று இருக்குது. விபூதி பாபாவுடைய ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த விபூதி பாபா மதுரையில் இருக்கும்போது சின்ன வயசில் தன்னுடைய மாமாவை பார்க்கணுங்கிறதுக்காக அவுரங்காபாத் போகிறார். அந்த அவுரங்காபாத் போகும்போது அவள் மாமா வந்து இங்கே பக்கத்தில் ஷீரடியில் ஒரு மகான் ஒருத்தர் இருக்கார், நம்ம அவர் தரிசனம் பண்ணலான்னு சொல்லி இவர் அழைச்சின்னு வர்றார். சின்ன பையனை அழைச்சின்னு வரும்போது ஷீரடி சாய் பாபா அப்போ தான் இதே மாதிரி பான் போட்டு பான் பீடா போட்டு வாயில் சுவைச்சுன்னு இருக்கார். இந்த பையனோடு அவர் போகும்போது ஷீரடி பாபா அந்த குழந்தையை பிடிச்சி பையனை இழுத்து தன்னோட வாயிலேருந்து உச்சிஷ்டத்தை அவருக்கு கொடுத்துட்றார். அப்போது சாதாரணமாக இருந்த அந்த பையன் இந்த பாபாவுடைய உச்சிஷ்டத்தை சாப்பிட்ட உடனே அவருடைய பொறியெல்லாம் கலங்கி தான் வேறு லோகத்துக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு நடந்த அனுகிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க, அவர் வந்து தன்னுடைய ஸ்திதி மாறின உடனே எங்கென்ன இருக்கோம் என்ன பண்ணுறோம் ஒன்றுமே தெரியாமல் அப்படி அலைஞ்சவர் ஒரு காலத்தில் தான் போய் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக மெரினா பீச்சில் போய் இறங்குறார். அந்த குதிக்க போகிற இடத்துல ஒருத்தன் வந்து அப்படியே அவரை பிடிச்சி இழுக்கிறான். அப்போ அவருக்கு அசரீரி கேட்குறது, இதுக்காகவா நான் உனக்கு வந்து இந்த அனுகிரகத்தை பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை இழுத்தது யாருன்னு பார்த்தா ஒரு நாகதண்டம். இப்போவும் அந்த நாகதண்டம் அங்கே வச்சுருக்கா அவருடைய சமாதியில். அதுக்கப்புறம் அவருக்கு நிறைய சக்திகள்லாம் வந்து அவரும் ஷீரடி பாபா மாதிரி பக்தர்களுக்கு வியாதிகள்லேருந்து நிறைய குணம் அதை ப பண்ணுறதுக்கு நிறைய பண்ணினார் அப்படின்லாம் அந்த விபூதி பாபாவை பற்றி தெரிஞ்சுக்கும் போது தெரியுது. இதுலேருந்து என்ன நான் சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னாக்க, அந்த குருமகானுடைய உச்சிஷ்டம் நம்மளை வேறு லெவலுக்கு கொண்டு போயிடும் அப்படிங்கிறதுல ஒரே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு தத்தாவதாரியான ஷீரடி சாய் பாபாவாக இருக்கட்டும், அதே மாதிரி அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தராக இருக்கட்டும் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அது மாதிரி இன்னொரு லேடி என்ன பண்ணுறா, சங்கராந்தி அன்னைக்கு அக்கல்கோட் மகாராஜை பார்க்க வரா. பார்க்க வரும்போது நம்ம எள்ளுருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, இனிப்பு பலகாரம் மாதிரி அந்த எள்ளுருண்டை, தில்குல்னு பேர் அதுக்கு மராத்தியில். அந்த தில்குல்லை எடுத்துன்னு வந்து சுவாமிகிட்ட கொடுத்து, சுவாமி இந்த கடைசி தில்குல்லை எடுத்துட்டு அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே சுவாமியும் உடனே அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இவ்வளோ உடனே சொல்கிறார், நீ விதவை ஆனதுக்கப்புறம் ரொட்டி செய்ய பயன்படுவாய் அப்படின்னு அனுகிரகம் பண்ணுறார்.
இது பாருங்க, வந்து ஒருத்தர் சுவாமிக்கு பிரசாதம் கொடுத்துருக்கார், நைவேத்தியம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது சுவாமி என்ன சொல்கிறார், நீ விதவை ஆனதுக்கப்புறம் ரொட்டி செய்ய பயன்படுவாய் அப்படின்றார். இதோடைய அர்த்தம் என்னங்கிறத அந்த லேடி புரிஞ்சுட்டு அவளுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை சுவாமி முன்னாலேயே சொல்லி அவளை தயார்படுத்துகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு வரா. அதே மாதிரி அவருடைய கணவர் கூடிய சீக்கிரத்தில் அவர் இறந்து போய்டுறார். அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு பந்தங்கள்லேருந்து விடுதலை கிடச்சி அந்த அம்மா வந்து ஆன்மீகத்தில் செழித்து வராங்க. இது மாதிரி நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னாலேயே சொல்லி நம்மளை தயார்படுத்தக்கூடியதுலேயும் குருமகான்களுடைய நோக்கம் அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்கா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதை பிடிச்சிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா எல்லாருக்குமே கர்மாக்கள் வந்து எந்த லெவலில் வேலை செய்யுங்கிறது நமக்கு தெரியும். அந்த கர்மாக்கள் வந்து தவிர்க்கக்கூடியதாக இருந்தால் சுவாமி தவிர்த்துருவார். இல்லை இதை நம்ம அடுத்த ஜென்மத்துக்கு போஸ்ட்போன் பண்ண வேண்டாம், இது இப்போயே நம்ம அனுபவித்து கழிச்சிடலாம் அப்படின்றதா அதுக்கு நம்மளை தயார் பண்ணுவார். ஏற்கனவே நம்ம ஒருத்தரும் பார்த்துருக்கோம், வயிற்று வலியோடு ஒருத்தன் என்ன பண்ணுவான், தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக கிணத்துல குதிச்சிருவான். அப்போது அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜே அவனை கையை விட்டு அவனை கிணத்துலேருந்து தூக்கி அவன்கிட்ட சொல்லுவார், வயிற்று வலி தாங்கலைங்கிறதுக்காக நீ தற்கொலை பண்ணிட்டேன்னா இதை திரும்ப இன்னொரு ஜென்மா எடுத்து இதை நீ அனுபவிச்சு தான் ஆகணும், இதிலேருந்து தப்பிக்க முடியாது, அதனால் கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்பட்டேன்னா இது சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அனுகிரகம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி சுவாமி வந்து பக்தர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முன்னாலேயே சொல்லி அதை சரி பண்ணுறாரு அப்படிங்கிறத அந்த லேடி புரிஞ்சுக்கிறதுனால அவளும் நல்ல ஸ்பிரிச்சுவல் லெவலில் நல்ல ஹையர் லெவலுக்கு போகிறாள். அதே மாதிரி அப்பா சாஹேப் போஸ்லே அப்படின்னு ஒரு அரசாங்க அதிகாரி, ஒரு மகாராஜா ஸ்டேஜஸில் இருக்கிறவர், அவர் வந்து சுவாமியை பார்க்கறதுக்காக கிளம்புறார். அக்கல்கோட்டுக்கு வரணும், வந்து சுவாமியை தரிசனம் பண்ணணும்னு கிளம்புறார். அவர் எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு இருபது சிப்பாய்களோடு அவர் ரெடியாகி சுவாமியை பார்க்கறதுக்கு கிளம்பும்போது அவருடைய மனைவியும் என்ன பண்ணுறா, இவ்வளோ தூரம் போகிறாரே ஒரு மகானை பார்க்கறதுக்கு நம்மளும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் மனசில் அவளுக்கும் ஒரு ஆசை வருது. அவளுக்கு பார்த்தேன்னாக்க ரொம்ப நாட்களாக தீராத ஒரு வியாதி. அது என்னன்னு கேட்டேன்னா காலில் ஒரு எட்டு பத்து ஓட்டை அவளுக்கு இருந்துட்டு அவளுக்கு வலியும் வேதனையும் ரொம்ப கஷ்டமாக அனுபவிச்சுட்டு இருக்காவ. அவளும் என்ன பண்ணுறா, இந்த அப்பா சாஹேப் போஸ்லே கூட கிளம்புறா, நானும் வரேன் அவரை சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரா. ஸோ இந்த பதினஞ்சு இருபது சிப்பாய்களோட எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவள் அங்கேருந்து அக்கல்கோட்டுக்கு வரா. அக்கல்கோட்டுக்கு வந்த உடனே அங்கே சு மகாராஜ் தேடினா காணும். அப்போ கேட்கும்போது அவள் சொல்கிறா, மகாராஜ் பக்கத்தில் ஒரு மலை மேலே இருக்கார் அப்படின்றா. அந்த மலை மேலே குதிரையிலையோ பல்லக்கிலையோ எதுலேயுமே போக முடியாது, ரொம்ப கஷ்டமான வழி அதுக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் மகாராஜை பார்க்கணுன்னு வந்திருக்கிற அந்த ஆர்வத்தினால நடந்தே கிளம்பி ஒன்றுமே சாப்பிடாம வெறும் வயிற்றோட கிளம்பி மேலே ஏறி போயிடுறாங்க அந்த மலைக்கு. மலைக்கு போனால் மகாராஜ் அங்கே உட்காந்துட்டுருக்கார். மணி பன்னெண்டு. அந்த பன்னெண்டு மணிக்கு மகாராஜை போய் பார்த்து இவர் அவருக்கு நமஸ்காரம் பண்ணி இவர் கொண்டு வந்ததெல்லாம் அவருக்கு சமர்ப்பிக்கிறார். என்ன கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார்னா, வேஷ்டி, அங்கவஸ்திரம், கௌபீனம், அவருக்கு படுத்துக்கிறதுக்கு படுக்கை, இதெல்லாம் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார். சமர்ப்பித்த உடனே மகாராஜ் வந்து, வெறும் தரிசனத்துக்காகவா இவ்வளோ தூரம் வந்தீங்க அப்படின்னு அவரை பார்த்து கேட்குறார். அவருக்கு பரம ஆச்சரியத்தோட சந்தோஷம் வேற, இவ்வளோ தூரம் வாத்சல்யமாக மேலே ஏறி நடந்து வந்திருக்காங்களே இவ்வளோ தூரம்னு சொல்லிட்டு அவர் உடனே அவர் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்கிறார், நீ எனக்கு எதுக்கு இந்த படுக்கையெல்லாம், படுக்கை மெத்தையெல்லாம் உனக்கு தான் தேவை, எனக்கு என்னுடைய தோல் போகிறோம், என்னுடைய தோல்லையே நான் படுத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சுவாமி இன்டைரக்டாக அவர் ஹிண்ட் பண்ணிவிட்டு, அப்போ உடனே அந்த மகாராணி வந்து சொல்கிறா, இந்த மாதிரி சுவாமி எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே வா, பக்கத்தில் வா, பார்க்கலாம், உன் காலில் எப்படி இருக்குது உன்னுடைய ஓட்டைகள்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய காலை பார்த்து உடனே சொல்கிறார், நீ கவலைப்படாத, இந்த மரத்தோடைய பழத்தை சாப்பிடு, யானையோட தந்தத்தை தேய்ச்சி அதை உன்னுடைய புண்களில் தடவு, எல்லாம் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு பக்கத்துலேருந்து அஞ்சு மாம்பழம், அஞ்சு பேரிச்சம்பழம், ஒரு தேங்காய் இதெல்லாம் கொடுத்து அவளை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கடகடன்னு அவர் பாட்டுக்கு எழுந்து ஒரு புதருக்குள்ளே போய் ஒளிஞ்சின்றார். ஒளிஞ்சிக்கிறதுனா போய் உள்ளே போய் அவர் ரெஸ்ட் எடுத்துன்றார். உடனே பின்னாலே வந்தவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த சிப்பாய்கள்லாம் சேர்ந்து அங்கே இருந்த மரம் செடிகள்லாம் விளக்கிட்டு பின்னாலே போய் மகாராஜாவை போய் அங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. சுவாமி மகாராஜா பார்த்தோன்னே சுவாமி சமர்த்தர் சொல்கிறார், மத்தியானம் ஆயிடுத்து, நீங்கள்லாம் இப்படி சாப்பிடாம இருந்தால் நல்லா இருக்குமா, உடனே போய் எல்லோரும் சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறார். அந்த உத்தரவு போட்ட உடனே சுவாமி சொன்னால் உடனே கேட்கணும். அதனால் இவங்க எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி வந்து கீழே வந்து தன்னுடைய அந்த பசி நோய்க்கு எல்லோருமா பிரசாதங்கள்லாம் சாப்பிட்டு தங்களை ஆசுவாசப்படுத்திக்கிறாங்க. எப்போவுமே சுவாமி சமர்த்தர் வந்து அவ்வளோ பரிவு எல்லார் மேலேயும். ஆனால் அவர் வந்து பல நாட்கள் சாப்பிடாம இருப்பார். அதே மாதிரி அவருக்கு இருக்கக்கூடிய மனோபலத்துக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய வைராக்கியத்துக்கும் எந்த இடத்துல வேணால் போய் இருப்பார், எந்த இடத்துல வேணால் போய் படுத்துக்குவார். அது கிளைமேட்டாக இருக்கட்டும், இடத்தோட அசௌகரியங்களை பற்றி கவலைப்பட மாட்டார், சாப்பிடாம வேற இருப்பார். ஆனால் அதே மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கவே மாட்டார். அதனால் உடனே தாயோட உள்ளத்தோட அவர் எல்லாரையும் போய் உடனே முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அந்த மாதிரி அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய லீலைகள் வந்து பக்தவத்சலனாக இருந்து ஒவ்வொரு பக்தருக்கும் அவள் எங்கேருந்து வந்திருக்காங்கிறதெல்லாம் பார்த்து அவளுக்கு என்ன தேவைகள்னு பார்த்து செய்கிறதுக்கு ஒரு சாதாரண லௌகிக தாயை விட ஆயிரம் மடங்கு தாயன்பு உள்ள இந்த அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிருதம் கேட்க கேட்க இன்னும் கேட்கணும் இன்னும் கேட்கணுங்கிற ஆர்வம் நம்ம எல்லாருக்குமே வளர்ந்து கொண்டே வரும். அதனால் இதை நம்ம அடுத்த எபிசோட்லேயும் கண்டினியூ பண்ணலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.